1008ஆம் ஆண்டு மாசியில் ஆண்டி தட்சணம் பள்ளி கொள்ள வந்திருந்து பற்பல காரணம் நடத்தி சொல்லி வந்தும் உலகம் அறியாமல் மயங்கி போச்சு. மேல் மாசி 6, 7, 5இல் மாசி என்ற மாதத்தில் 15க்குள்ளிருந்து தரும யுகம் உதிக்கும். அதற்கு முன் உள்ள காரணம் அழிவுகள் விவரம். பெருங்காற்றினால் அழிவு, வெள்ளத்தால் அழிவு, பேய் மாறாட்டத்தால் அழிவு, பெருஞ்சூரத்தால் அழிவு, சம்மாரியால் அழிவு, காளி வெள்ளத்தால் அழிவு, நஞ்சு தின்று கொலைப்பட்ட அழிவு, பெண்ணாலே ஆண் அழிவு, ஆணாலே பெண் அழிவு, பூமி எதிரும் ஓசையினால் ஒரு பெருமூச்சு உண்டாகும். இப்படி பற்பல தீர்ப்பு கேட்க நாராயண நாவில் வகுத்து சொன்னோம். அருளாக ஏகம் அகண்ட பரிபூரணமாய் வரையாகி திரையாகி வான்புகி லோகமுமாய் ஒளியாகி விழியாகி உயிருக்கு இணையாகி திருவுயிராய் ஒரு உயிராய் தேசத்தின் பல வேஷமுமாய் ஒன்றாகி இரண்டாகி உலகமெங்கும் நானாகி ஒன்றும் இரண்டும் மூன்றாகி இந்த உலகமெங்கும் நானாகி கருவுருவாய் ஒரு உருவாய் கருணா கடலானேன். ஒன்றும் இரண்டும் மூன்றும் நாலாய் அஞ்சாய் உனை வகுத்தேன். அஞ்சி அடங்கி ஆதிபரன் பங்காளன் அஞ்சி ரெண்டு மூன்றானே. இந்த ஆதிபரன் சித்து வித்தை மண்ணால் உனை மனைந்து பல மாயையினால் உனை வகுத்தேன்.